இடது கை பக்கமாக படுத்து உறங்குவதுதான் சிறப்பு. அதற்கு மாறாக நாம் வலது வலது கை பக்கமாக படுத்து உறங்கக்கூடாது. அப்படி உறங்கினால் என்னென்ன ஆபத்துகள் இருக்கின்றது என்பதை பற்றி நாம் இந்த இப்படி வந்து மல்லார்ந்து படுத்து தூங்கக்கூடாது. அப்படி மல்லார்ந்து படுத்து தூங்கும் பொழுது நமக்கு சரியான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காது. சரியான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காதனால என்ன ஆகும்னா நமக்கு சுவாச கோளாறுகள் வரும். இப்போ சின்ன வயசில் அதெல்லாம் நமக்கு தெரியாது. முப்பது வயசுக்கு மேலே ஆகும் பொழுது தான் நமக்கு இதனுடைய பாதிப்பு நமக்கு அதிகமாக தெரியும். கொரட்டை வரும், நமக்கு சரியான தூக்கம் வராது. மூக்கு வழியாக சுவாசிக்கிற அந்த காற்று பத்தாமல் வாய் வழியாக அதிகமாக நம்ம சுவாசிக்க நேரிடும். இப்படி மல்லாந்து படுப்பதாலோ இல்லை குப்புற படுத்து படுக்கிறதுனாலையோ நமக்கு வந்து சுவாசம் வந்து சரியாக இருக்காது, வயிறு அமுங்கிடும். அதனால் செரிமான சக்தி சரியாக நடக்காது. செரிமான சக்தி நடக்காத பொழுது நமக்கு பல வகையான துன்பங்கள், உடல் உபாதைகள் ஏற்படும், இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். அப்புறம் வந்து நம்ம வலது பக்கமாக படுத்து தூங்கும் பொழுது நமக்கு வந்து இடது நாசியில் காற்று போய் சந்திரகலையில் அப்படி இரவு நேரத்தில் வலது பக்கமாக நம்ம படுத்தும் பொழுது தெற்கு பக்கமாக இருந்து நமக்கு அந்த ஈர்ப்பு விசை சுவாசம் வரும். அந்த தெற்கு பக்கமாக இருந்து வருகின்ற அந்த காற்று உடல் உபாதையை நமக்கு ஏற்படுத்தும். இப்படி தான் நம்ம படுக்க வேண்டும், இடது கை பக்கமாக தான் நம்ம படுத்து உறங்க வேண்டும்னு வள்ளல் பெருமான் குறிப்பிடுறாரு. இடது கை பக்கமாக நம்ம படுத்து உறங்கும் பொழுது நமக்கு சூரியகலை வந்து ஓடும். சூரியகலையில் தான் நம்ம சாப்பிடணும், சூரியகலையில் தான் படுக்கணும். சூரியகலை இரவு நேரம் என்பது சந்திரன் வந்து சூரியனா கூட கூடும்பொழுது நல்ல சு நல்ல சுத்த உஷ்ணம் உண்டாகுது. சூரியனும் சந்திரனும் சேர்வது தான் அக்னி. எப்போ சூரிய சுத்த வெப்பம் வந்து நமக்குள்ளார ஓடும். அந்த சுத்தமாக இருக்கிறது தான் ஓங்காரம், அகரம் ஒகரம் சொல்லுவாங்க. இந்த ஓங்காரத்தை பற்றி அடுத்த பதிவு, இந்த ஓங்கார நிலை வந்து எப்படி மனிதன் அடையலாம் என்பதை அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.